அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் மன்சூராபாத் 9626034057 நம்பளே தொடர்பு கொண்டு மகிழலாம். இந்த திருவண்ணாமலை நீர் மருத்துவத்திலே பயிற்சி மையத்திலே மாணவர்களின் சேர்க்கையானது நடைபெற்று கொண்டுள்ளது. மாணவர்களும் பயிற்சி பெற்று அருமையாக வீடு திரும்புகிறார்கள், ஆரோக்கியத்தோடு வாழ்கிறார்கள். அப்படி நடுநிலைத்தன்மை பெற்ற ஒரு மாணவர் காஞ்சிபுரத்தை மாவட்டத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன் அவர்கள் இப்பொழுது 15 நாட்களாக நீரை மட்டுமே உபவாச முறையாக எடுத்து 24 மணி நேரமும் காஸ்மிக் கதிரிலே இறங்கி பசிதாகம் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறார். இருந்தாலும் அவருடைய உடலிலே 12ஆம் நாள், 13ஆம் நாள், 14ஆம் நாள் என்று சொல்லப்படுகின்ற இந்த 3 நாட்களாகவே கழிவானது வெளியேறி கொண்டுள்ளது. அந்த கழிவுகள் உண்ட கழிவுகள் அல்ல, உடலிலே அங்கங்கு தங்கி இருக்கின்ற அணுக்கூறுகளிலே சதைகளிலே தங்கி இருக்கின்ற அந்த விஷ கழிவுகள் எல்லாம் வெளியேறி கொண்டிருக்கிறது. அதை பார்ப்பதற்கு அவரால் சகிக்க முடியவில்லை. என் உடலில் இப்படிப்பட்ட கழிவுகள் இருந்து வெளியேறுகிறதா? நான் உண்ணவும் இல்லை, ஆனால் இப்படிப்பட்ட கழிவுகள் வெளியேறுகிறது என்று அடியனிடத்திலே இந்த கழிவுகளை பற்றி கூறினார். அப்பொழுது அவருக்கு அடியேன், நீங்கள் இந்த உண்ணாக்கலை கற்று நீரை உபாச முறையாக எடுத்து இருக்கின்ற பொழுது உங்களுடைய நடுநிலைத்தன்மை பெற்ற உடலாக இருந்தாலும் கூட நீங்கள் நீரை மட்டுமே எடுப்பதனாலே நீர் ஒன்றுதான் நோய் அறுக்கும் தாரக மந்திரம், உற்றது அற்று போவது என்று வள்ளுவர் வாக்குக்கிணங்க இந்த நீரை ஒன்று வைத்துதான் உடலிலே இருக்கின்ற அனைத்து நோய்களும் அற்று செய்ய முடியும். எதை அருந்தினாலும் எதை சாப்பிட்டாலும், அதாவது கீரை வகைகளோ காய் வகைகளோ கனி வகைகளோ மற்றும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா என்று சொல்லப்படுகின்ற அந்த உணவு முறைகளெல்லாம் கூட உட்கொண்டால் உங்கள் உடலிலே கழிவானது இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நீரை மட்டுமே எடுக்கின்ற பொழுதுதான் உடலிலே இருக்கின்ற கழிவுகள் முற்றிலும் வெளியேறி காஸ்மிக் கதிரானது உங்கள் உடலுக்குள்ளே உட்புகுந்து பசிதாகத்தை நிறுத்தும். அதாவது உண்மையில் நீரை மட்டுமே அருந்துவதால என்ன நடக்கிறது என்றால், அதாவது ஜீரநீர் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஜீரநீர் அமைதியாகிறது. அப்படி அமைதியாகிவிட்டால் பசிதாகம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்படி உங்களுக்கு பசி இல்லாமல் இருக்கிறீர்கள், சந்தோஷமாக இருக்கிறீர்கள், அந்த நீரானது அமைதியாகி கழிவானது வெளியேறுகிறது.
இதை தான் நீங்கள் உணர்கின்றீர்கள். ஆகையினால நீர் மருத்துவத்தினுடைய மகிமை உங்களுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும். எந்த கலைகள் கற்றிருந்தாலும் அந்த கலைகள் எல்லாம் உடலை தூய்மை செய்யுமானால் கண்டிப்பாக கடினம். ஆனால் இந்த உள் தூய்மை புற தூய்மை என்று சொல்லப்படுகின்ற இந்த தூய்மையில் மட்டும்தான் உண்ணாக்கலை நீரை கொண்டுதான் இந்த உடலை தூய்மை செய்து கொண்டால் உங்களுக்கு இந்த உலகம் வசமாகும், அனைத்து சக்திகளும் சித்தியாகிவிடும். அஷ்டமா சித்திகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த அஷ்டமா சித்தி யோக நிலையெல்லாம் கூட இந்த நீர் மருத்துவத்தை பயன்படுத்தி உடலை உள் தூய்மை செய்வதனாலே அனைத்து சக்திகளும் உங்களுக்கு உடலிலே உட்புகிறது. அஷ்டமா சக்தி என்பது விண்வெளி சக்தியை உட்புகுத்திக் கொள்வதுதான். ஆனால் அதற்கு 12 வருடங்கள் தவ வாழ்க்கை வாழ்வது போல வாழ வேண்டும். ஆனால் இந்த நீர் மருத்துவத்தில் அப்படி கிடையாது. நீரை மட்டுமே மருந்தென கொண்டு அருந்துகின்ற போது உடலை உள் தூய்மை செய்வதனாலே அந்த காஸ்மிக் கதிரானது உங்களுக்குள்ளே உட்புகுந்து விடுகிறது. இதை யாரெல்லாம் உணர முடியும் என்றால் இந்த நீர் பயிற்சியை முழுமையாக கற்று அந்த பயிற்சியிலே உணர்ந்தவர்களால் மட்டும்தான் இதை அறிய முடியும். அஷ்டமா சித்தியை பெற வேண்டுமானால் 7 சக்கரங்கள் இயங்க வேண்டும். 7வது சக்கரம் அருமையாக சொல்லப்படுகின்ற சகசாரம், அதாவது தலையின் மேலே இருக்கின்ற சக்கரமாகும். அந்த சக்கரம் எப்போதும் வானை நோக்கி கொண்டு இருக்குமா. மூலாதாரத்தில் இருந்து சகசாரம் வரை 7 சக்கரங்கள் இறங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த இழக்கத்தை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த உள் தூய்மை நீர் பயிற்சி ஒன்றே போதும். அந்த சக்கரங்கள் எவ்வாறு ஆக்டிவேட் ஆகிறது, எவ்வாறு உடல் உள் தூய்மை பெறுகிறது, ஆரோக்கியத்தோடு ஆரோக்கிய செல்வத்தோடு காஸ்மிக கதிரை உங்கள் உடலுக்குள்ளே உட்புகுந்து அந்த பிரபஞ்ச சக்தியோடு வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் தகுதி உண்ணாக்கலை என்று சொல்லப்படுகின்ற இந்த வெங்கடேசன் எழுதிய அரியதோர் புத்தகத்திலே அப்படிப்பட்ட அருமையான செய்தியை தந்திருக்கிறார்கள். ஆகையினாலே நீங்கள் அனைவரும் வாங்கி படித்து நலமலம் பெற வேண்டும் என்று அடியேனுடைய எண்ண அலைகள் கோட்பாடு பணிவான வேண்டுகோளாகும். அடியேனுடைய வாழ்க்கை வானமே கூரை, பூமியே படுக்கை, யான் பற்றி இன்பம் இந்த வையகம் பெறுக, யான் பெறும் துன்பம் ஓர் அணு உள்ள உயிரும் பெறக்கூடாது என்ற நல்லோக்கத்தோடு இந்த கருத்தை பகிர்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.